அரசு பேருந்தில் பயணம் செய்த பள்ளி மாணவர்களுக்கும் டிரைவருக்கும் இடையே வாக்குவாதம். பூந்தமல்லியிலிருந்து குன்றத்தூர் வழியாக செல்லும் அரசு பேருந்துகளில் பூந்தமல்லியில் படிக்கும் அரசு பள்ளி மாணவர்கள் பேருந்தில் தொங்கியபடி செல்வதாக தொடர்ந்து புகார்கள் வந்தது. இதையடுத்து காலை மற்றும் மாலை நேரங்களில் பூந்தமல்லி போக்குவரத்து போலீசார் தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர். இந்நிலையில் குன்றத்தூரிலிருந்து பூந்தமல்லி நோக்கி வந்த அரசு பேருந்தில் படிக்கட்டில் தொங்கியபடி பயணம் செய்த மாணவர்களுக்கும் பேருந்தை இயக்கிய டிரைவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனை கண்ட போக்குவரத்து ஆய்வாளர் ஜெயக்குமார் அரசு பேருந்தை சாலையின் ஓரமாக நிறுத்தி வாக்குவாதத்தில் ஈடுபட்ட பள்ளி மாணவர்களை அழைத்து தனியாக அறிவுரை கூறினார். அப்பொழுது ஒரு பள்ளி மாணவன் பேருந்து நிறுத்தத்தில் பேருந்து நிற்கவில்லை என்றும் டிரைவர் தன்னை காதின் மீது அடித்து விட்டதாக புகார் தெரிவித்தார். இதனையடுத்து பேருந்தில் பயணம் செய்த பொழுது யார் தவறி விழுந்தாலும் அது டிரைவரை தான் பாதிக்கும் என அறிவுரை கூறி காலியாக வந்த மற்றொரு அரசு பேருந்தில் மாணவர்களை அனுப்பி வைத்தார்.